தற்போதைக்கு அரசியலோ இயக்கமோ தொடங்குவதற்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை எனவும், வரும் காலத்தில் தேவைப்பட்டால் அதற்கு தயங்கப் போவது இல்லை எனவும் நடிகர் ராகவா லாரன்ஸ் தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது உயிரிழந்த அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அளித்ததாக தெரிவித்தார். தாம் அரசியல் கட்சி தொடங்க உள்ளதாக தவறான கருத்துக்கள் பரவி வருவதாகவும் தற்போதைக்கு அதுபோன்ற எண்ணம் எதுவும் இல்லை எனவும் குறிப்பிட்டார். மேலும் புதியதாக தொடங்க உள்ள அமைப்பில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத நண்பர்கள் இணைந்து தொடர்ந்து உதவி செய்யலாம் எனவும் கேட்டுக்கொண்டார். ஜல்லிக்கட்டு வெற்றியை கொண்டாட முதல்வரிடம் நேரம் கேட்டுள்ளதாகவும் விரைவில் கொண்டாட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஐயா, அரசியல் பேசாதீங்கன்னு சொல்லுங்க ஐயா. எந்த அரசியல் கட்சியிலும் சேராதீங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து அங்க குழப்பம்லாம் வந்தது காரணம் இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஸோ இது வந்து இந்த அரசியல்வாதி தான் சொல்றாங்க, அந்த அரசியல்வாதி தான் சொல்லுவாங்க. எங்களுடைய எண்ணமும் பாதையும் கிளீனா இருக்கணும். ஏன்னா நாங்க வந்து வாட்டர் இருக்கிற கிளாஸ் மாதிரி கிளீனா இருந்தாதான் எங்களுக்குள்ள மற்றது எதுவுமே வராது. நாங்களே கிளீன் இல்லாம டஸ்ட் ஏதோ ஒரு கிளீன் வாட்டர்ல பிளாக் இருந்தா எடுத்து போட்டுடலாம். ஏன் நாங்களே கிளீன் இல்லை, நாங்களே நீட் இல்லை, எங்களுக்கு ஒரு பாதை இல்லைன்னா நாங்களே டஸ்டா இருந்தா நாங்கள் எப்படி நாங்கள் கிளியர் பண்ண முடியும்? ஐயா ஒன்று சொல்றேன், அரசியலை பத்தி பேச வேணாம்னு யாருமே சொல்றேன், அது தனிப்பட்ட கருத்து, யார் வேணா பேசலாம். அரசியலுக்குள்ள இருக்காதீங்கன்னு தான் சொல்றேன். இந்த கட்சியும் சார்ந்தவங்களா இருக்காதீங்க.